இருக்கு. எந்த குடும்பத்தையும் எந்த பொல்லாங்கனும் கண்ணி வைக்க கூடாது. வாயை திறக்கணுங்க, ரொம்ப வேஷம் போடக்கூடாது. வாயை திறந்து, ஆமா, நம்ம ஊழியம் மாநிலத்து மாநிலங்கள் போக போகுது. இயேசு நித்திய வெளிச்ச ஊழியம் மாநிலம் ஒரு கையை, நான் உங்ககிட்ட ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கிறேன். ஒரு கையை ஆண்டவரே எங்க சென்னை பட்டணம் தம்பிங்களா தம்பிங்களா தம்பிங்களா, உங்களதான்ப்பா, நீங்க தான் எனக்கு தம்பி. கையை இப்படி உயர்த்துங்க, ஒரு கையை உயர்த்தி சோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கையை உயர்த்தி இயேசு நாமத்தை சொல்லி, கர்த்தருடைய நாமத்தை சொல்லி, எங்களுடைய தலைநகராக இருக்கிற சென்னை பட்டணத்துக்காக, அங்க எங்க சகோதரர்கள் இருக்கிறாங்க, எங்க தாய் தகப்பன் இருக்கிறாங்க, அவங்களை காப்பாற்றும்படி உங்க கரத்துல கொடுக்கிறப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. வேசின் ஆடை ஆபரணங்கள் அணிந்து மெல்லிய வஸ்திரங்களினால் வருகிற எகிப்திய ஸ்திரீ ஆண்டவரே எங்களுடைய தேசத்தை பாழாக்க கூடாது, எங்கள் பட்டணத்தை கலைக்க கூடாது. அந்த ரெண்டு குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். எந்த மனுஷன் அப்பா அதிகமாய் காசு கொடுத்து அந்த குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று செய்வனை வைத்திருக்கானோ, அந்த ஊழியத்தில் அவங்க இல்லாதபடி பிரிக்க பார்க்கிறானோ, அந்த ஆண்டவரை மூப்பர் குடும்பமா இருந்தாலும் சரி, விசுவாச குடும்பமா இருந்தாலும் சரி, ஊழியர் குடும்பமா சரி, நீங்க காப்பாற்றுங்கப்பா இயேசு நாமத்தினால. எசேக்கியா பலவீனப்பட்ட போது ஏசாயா தீர்க்கதரிசி தான் ஆண்டவர் அனுப்புனாரு. நீங்க ஜெபிங்க, நீங்க ஒரு ஏசாயா தீர்க்கதரிசியாக இருக்கலாம். ஹல்லேலூயா. தாவீது தான் பலவீனப்பட்டு இருக்கும் போது நாத்தான் தீர்க்கதரிசி அனுப்புனாரு. நீங்க ஒரு நாத்தான் தீர்க்கதரிசியாக இருக்கலாம். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. லோத்து சிறைப்பட்ட போது ஆபிரகாம் தான் அனுப்புனாரு. நீங்க ஒரு ஆபிரகாமா இருக்கலாம். ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஹல்லேலூயா பண்ணுங்க, ஹல்லேலூயா. எலியா ஆகாரம் இல்லாம இருந்த போது அங்க உபதியா என்கிற தீர்க்கதரிசி தான் ஆண்டவர் எழுப்பினாரு. நீங்கள் ஒரு உபதியா தீர்க்கதரிசியாக இருக்கலாம். ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் ஒருமனப்பட்டார்கள். சிறைச்சாலை கதவு உடைக்கப்பட்டது. ஒருமனப்படுங்க, ஒருமனப்படுங்க. இயேசு நாமத்தை சொல்லுங்க. எங்க சபையில இருக்கிற எந்த குடும்பமோ, எந்த வாலிப தம்பி தங்கச்சிகளோ, எந்த வாலிப பிள்ளைகளும் சிறு குழந்தைகளும் பாதிக்க கூடாது, எந்த செய்வனைகளோ அழிக்க கூடாது. நான் சொல்றப்ப குரங்கு ஆடி வருது, நான் சொல்றப்ப ஒரு பசுமாடு நிக்குது. பசுமாடுங்கிறது வேற ஐட்டம். அதுக்காக சோதனை பண்ணுங்க. ஆவி தொடக்கூடாது யாரையும். சோதனை பண்ணுங்க. ஒரு வலுசர்ப்பத்தை பார்க்கிறேன், அது இப்பொழுது தலை நசுக்கப்படுகிறது. சோதனை பண்ணுங்க. ஹல்லேலூயா. சோதனை சொல்லுங்க. நல்லா வாயை திறங்க. இயேசு நாமத்தினால இந்த இடத்துல ஒரு தூதரை பார்க்கிறேன். அந்த தூதர் கையில ஒரு பட்டயம் இருக்குது. அது வெட்டுண்டு போக போகிறது. இப்பொழுது கழுகு இறங்கி வந்துட்டு அதை கொத்தப்பட போகிறது. இயேசு நாமத்தினால விடுதலை கொடுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா கரங்களை கொட்டுங்கம்மா, நல்லா சோதனை சொல்லுங்கம்மா, வாயை திறங்கம்மா. கர்த்தருடைய ஆவி எசேக்கியா மேல இறங்குச்சான். உங்க மேல அந்த ஆவி இறங்க போகுது. இதுவரை தூக்கத்தை உண்டாக்கின ஆவி, கெடுத்த ஆவி, துராதத்திரம் எல்லாம் எரிக்கப்படட்டும்.
உங்களை அந்நியர் முகமாய் பேச வச்ச ஆவி இன்னைக்கு எரிக்கப்பட போகுது. சோத்திரம் சொல்லுங்க. ஓ ரபா பாரா விசதாரா நாதுரி கபூரா பாரா விகமா இசதாரா நாதுரா பாபா பாரா விகபூரா பாரா விகமா சங்காதாரி சதாரா நாதுரே விகபூரா பாரா விகமா. கர்த்தரே கூப்பிடுங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. இயேசு நல்லவர் சொல்லுங்களேன். ஏசப்பா நல்லவர் சொல்லுங்க சத்தமா. ஏசையா, ஏசையா, எங்களை சுகமாக்கு.